வாங்க, காலை வணக்கம் எல்லாருக்கும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இன்றைக்கி புது வருஷம், அதுவும் பாயசம் செய்யலாம். பாயசத்துக்கு தேவையானது பாருங்கள், அஞ்சு ஏலக்காய், தேங்காய், வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கேன். பத்தலைன்னா போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை, பச்சரிசி சின்ன கப்பில் அரை கப்பு ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். நெய் தேவைக்கேற்றது. இது எல்லாத்தையும் இப்போது இது பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாம். குளற வேக வச்சுக்கணும். ப பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அவ்வளோதான் ஊற வச்சுருக்கேன். அதையும் இந்த தேங்காயும் நல்லா தேங்காயை கட் பண்ணி ரெண்டையும் ஒன்றா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். நைஸானா ரொம்ப நைஸாக வேணாம், ஒன்றும் கொஞ்சம் ஓரளவுக்கு சொர சொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துக்கலாம். ஏலக்காய் தட்டிக்கலாம். ஏலக்காய் கூட தட்டலைனா கூட நீங்கள் இந்த அரிசியிலே போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம். நல்லா குளற வேக வச்சுக்கலாம். வாங்க, அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது வருஷம் அதுவும் பொண்ணான கையால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. ஐ வாங்க, எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு சும்மா சொல்லக்கூடாது, அதனால் ஒரு சூப்பர் பாயசத்தோட தமிழ் புத்தாண்டு வச்சுக்கலாம். பாருங்க, பாசிப்பருப்பு வேக வச்சுட்டேன். ஒரு நாலு விசில் விட்டுட்டீங்களா போதும், கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் நெய் போட்டு பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்துட்டு நல்லா பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா கொலர வேக வச்சுக்கணும். இப்போது பால் தான் ரொம்ப முக்கியம். பால் தான் இது டேஸ்ட்டு. பச்சரிசி, ஏலக்காய், தேங்காய் மூணையும் நல்லா ஓரளவுக்கு சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நெய்ஸாக அரைக்கூடாது. இப்போ இதில் இதை ஊற்றணும். ஊற்றி கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரணும். கொஞ்சம் நல்லா திக்காயிடும் பாயசம். நீங்கள் பச்சரிசி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா பச்சரிசி நிறைய ஊற்றிடாதீங்க. தேங்காய் சரிக்கு சரி போடுங்க. நீங்கள் திருவி போடுறதுனால தேங்காய் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே, ஒரு கொதி போதும், நிறைய கொதி நல்லா வேக வச்சிடாதீங்க, நல்லா இருக்கா டேஸ்ட்டு போயிடும். நான் இதில் அரை கப்புக்கு இந்த சின்ன கப்பில் வலிய வெளியே ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லை வெல்லமே கூட நல்லா தூள் பண்ணி இதில் வலிய வலிய ஒரு கப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. போட்டு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வு அடி பிடிக்காத பார்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு ஊற்றின உடனே அடி பிடிக்கும். அடி பிடிக்காத நல்லா கிளறுங்க. இந்த வெல்லத்தை கொட்டின உடனே கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம இன்னும் பால் ஊற்றணும். பால் ரெண்டு டம்ளர் ஊற்றுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அதுலேயே வெல்லம் போட்டுட்டிங்கன்னா அந்த கொதிக்கிறதுக்கும் வெல்லம் கரையிறதுக்கும் சரியாக இருக்கும். சூப்பர் பாயசம் அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி, வீட்டில் இருக்கிறத வச்சு.
இப்போ பால் பாருங்க, திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். நான் ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிட்டேன். பால் இந்த தேங்காய் பால் தான் ரொம்ப டேஸ்ட் இதுக்கு. அதனால் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு சர்க்கரை. பாசிப்பருப்பு ரொம்ப ஈஸியாக, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். யாராவது வந்துட்டாங்க திடீர்னு செய்யணுன்னா, கொஞ்சம் நிறையா செய்யணுன்னா, இது பச்சரிசி ஊற வச்சு ஒரு தேங்காய் அரைந்து தட்டி போட்டிங்கன்னா ஒரே ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி டம்ளர் வைக்கலாம். இருபது டம்ளருக்கு மேலே வைக்கலாம். டேஸ்ட் குறையவே குறையாது. பால் ஒரு ஒரு லிட்ரு வாங்கி ஊற்றிட்டு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு அந்த மாதிரி செய்யலாம். சும்மா அரை அரை டம்ளர் இருந்தால் கூட போதும். எல்லாமே எல்லாமே வீட்டில் இருக்கும். பால் இருக்கும், பாசிப்பருப்பு இருக்கும், பச்சரிசி இருக்கும், எல்லாம் வீட்டில் இருக்கிறதே. எப்படியும் எல்லார் வீட்லேயுமே முந்திரி திராட்சை இருக்கும். முந்திரி திராட்சை இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா கூட அந்த டேஸ்ட்டே தனி. இது வெறுமையாக கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புது வருஷத்தில் எல்லாரும் சந்தோஷமாக ஆக்டிவாக நோய் நொடி இல்லாத உறவுகள், ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே நல்ல நோய் நொடி இல்லாத ஆயுசோட நல்லா ஆக்டிவாக இருக்கணும். உங்களை போல் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நானும் ஆக்டிவாக இருக்கணும். நோய் நொடி இல்லாத இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா ஓடும். நோய் நொடி வராத பார்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. புது வருஷத்தில் நல்லா சந்தோஷமாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் லீவு, வெளியிலெல்லாம் போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதித்த உடனே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க. நெய்யும் ஒரு டேஸ்ட்டு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. எல்லாமே பால் எல்லாம் நல்லா கொதிக்க வச்சு சுண்டை வச்சு வச்சுருந்தேன். அதனால் போதும், இறக்கிடலாம். இந்த கப்பில் முக்கால் கப்பு பாசி பருப்பு, குட்டி கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு ஒரு மூணு தேங்காய் பத்தை, ஒரு சின்ன மூடியில் கால் மூடி தேங்காய், எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் பால். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். புது வருஷம் அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக வாங்க, நல்லா டேஸ்ட்டாக அவசரத்துக்கு. நெய் காஞ்சிச்சு பாருங்க. முந்திரி ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம். திராட்சை போட்டிங்கன்னா முந்திரியோட ஃபஸ்ட்டு திராட்சை செவந்துடும், முந்திரி அப்படியே இருக்கும். வர வர உங்கள் பஞ்சாயத்து என்னன்னு வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு உங்கள் பஞ்சாயத்து பார்க்குறேன். முந்திரி வாசனை எப்படி இருக்கு? வாசனை திராட்சை பாருங்க, அப்படியே நெய்யோடு அப்படியே ஊற்றிக்கோங்க. சூப்பராக பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக, ரொம்ப பிடிக்கும் எனக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது சாப்பிட்டு பாருங்கள் என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு ஒரு டம்ளர் எடுத்து வச்சிடலாம். இது சாமிக்கு. வாங்க, பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாயசம். கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கலாம். எனக்கு குடிக்கணும் போல் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு செலவில்லாத சூப்பராக தமிழ் புது தமிழ் புது வருஷம் அதுவும் சூப்பராக ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக பாயசம் குடிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் இந்த என் சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா. ஆனால் கட்டாயம் வெல்லம் தான் போடணும். முழுசும் சர்க்கரை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இன்னும் முழுசும் வெல்லம் போட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பர்.